ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் இந்திய தேவ சபை ஜோதிநகர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கும் பெரிய காரியங்களை செய்வார். வாரத்துடைய கடைசி பகுதியில் வந்துட்டோம். கடைசி நாள் இன்னைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற நாள். நாளை தின ஆராதனைக்காக நம்மளை ஆயத்தப்படுத்த வேண்டிய முக்கியமான நாள். அதனால் நாளை தினத்துக்காக ரெடியாக இருங்க, உங்களை பரிசுத்தப்படுத்துங்க. நாளைக்கு உங்களை சந்திக்க ஆண்டவர் வரப்போகிறார். சரி, இந்த சனிக்கிழமை காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா, யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துடைய இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார், அவர்களை நான் அதம் பண்ணுவேன். இப்போ எவ்வளோ நல்ல வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா? நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சூழ்நிலைகள் சத்துருனுடைய பாதையிலே, நம்முடைய எதிரியினுடைய பாதையிலே ஆண்டவர் அனுமதிக்கிறது நிறைய சூழ்நிலைகளில் உண்மைதான். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, அதை மறுக்க முடியாது. நம்முடைய சத்துருக்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிறைய அநேக சூழ்நிலைகள் ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு போகிறது உண்மைதான். ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார். ஏன் இந்த சத்ருவின் பாதை வழியாய், எதிரியின் வழியாய், எதிரியின் தேசத்தின் வழியாய் ஆண்டவர் நம்மளை நடத்துகிறார் அப்படின்னா, அவர்களை அதம் பண்ணணும். அதுதான் ஆண்டவருடைய நோக்கம். நம்மளை கொண்டு போகாமல், நம்மளை அந்த வழியாக நடத்தாமல் ஆண்டவரால் அந்த இடத்துல யுத்தம் பண்ண முடியாது. இந்த எமோரியர், ஏத்தியர், பெரிசியர், கானானியர், ஏவியர், எபூசியர் இவங்கெல்லாம் இருக்கிற இடத்துக்கு நாம் போனாதான் ஆண்டவரால் அவங்கள அதம் பண்ண முடியும், ஆண்டவரால் யுத்தம் பண்ண முடியும். நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில் சத்ரு கொண்டு வருகிற போராட்டத்தின் வழியாக ஆண்டவர் நம்ம நடத்தும் போது, என்னை மட்டும் ஏன் ஆண்டவர் இப்படி நடத்துகிறாரு, எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம சோர்ந்து போகிறது உண்டு. இன்னைக்கு ஏசப்பா அதுதான் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நான் ஏன் இந்த வழியாக உன்னை நடத்துகிறேன், உனக்கு வேண்டாம், இந்த வழியாக நான் போக வேண்டாம்னு நீ நினச்சும் நான் ஏன் இந்த வழியாக உன்னை நடத்துகிறேன் அப்படின்னா, உனக்கு விரோதமாக எழும்புற இந்த சத்துருவை நான் நின்று அதம் பண்ணணும், அதுக்கு நீ என் கூட வரணும். அதான் ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நம்மளை எதிரியின் பாதை வழியாய், கடினமான பாதை வழியாய், போராட்டத்தின் பாதை வழியாய் அவர் நடத்தினார் அப்படின்னா அது ஒரு காரணம் இருக்கும். ஆண்டவர் செய்கிற எல்லாவற்றுக்குமே ஒரு முகாந்திரமும் இருக்கும். அதான் தாவீது சொன்னான் இல்லையா, தாவீது போன முகாந்திரம் வேற, அண்ணன் அண்ணனுடைய நலம் விசாரிக்க போனான். ஆனால் அவன் ஆண்டவர் அவனை கொண்டு போனதுடைய நோக்கம் வேற. அவனை அனுப்பாமல் அந்த காரியம் நடந்திருக்காது இல்லையா, கோலியாத்தை ஜெயிச்சிருக்க முடியாது இல்லையா. அப்போ சத்ருவின் பாதை வழியாய் ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். போராட்டமான சூழ்நிலை வழியாய் சத்ரு நமக்கு வெள்ளம் போல எழும்பி வருகிற அந்த பாதை வழியாக ஆண்டவர் நடத்துகிறார் அப்படின்னா there is a டிவைன் டெஸ்டினி, ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணணும்னு விரும்புகிறார். அந்த சத்ருவை இனி நீங்கள் பார்க்கக்கூடாது. இன்று கண்ட எகிப்தியனை இனி நீ காண்பதில்லைன்னு ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அந்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய விரும்புகிறார். ஆண்டவர் நினைச்சா எகிப்தியரை எகிப்து தேசத்திலேயே அழிச்சிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்திருக்க முடியும். இல்லை, ஆண்டவருக்கு தெரியும், அவனை ஃபாலோ பண்ண விட்டாதான் அவன் பின்னாடி வரும்போது கர்த்தருடைய கரம் என்ன, அவனை எப்படி நான் அதம் பண்ணுவேன்றதை ஜனங்கள் பார்க்க முடியும்னு ஆண்டவர் விரும்பினார். அதனால தான் செங்கடல் வரைக்கும் அவனை ஃபாலோ பண்ண வச்சார். செங்கடல்ல இஸ்ரவேல் ஜனங்களை காத்த அதே ஆண்டவர் செங்கடல்ல அதே சத்ரு அழித்து போட்டார் இல்லையா? அப்போ ஒரு சத்ரு நம்மை பின்தொடர்கிறது ஆண்டவர் அனுமதிக்கிறார், இல்லை சத்ருடைய எதிர்ப்புகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த சத்ருவை அதம் பண்ண ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு நம்மளை முத ஒப்பு கொடுக்கணும். அதனால் இன்னைக்கு போராட்டத்தின் வழியாக என் லைஃப் போகுது பாஸ்டர், பிரதர், ஒரு கடினமான சூழ்நிலை வழியாக நான் தாண்டி போகிறேன், ஆண்டவர் எனக்கு மட்டும் இப்படி ஒரு பிரச்சனையை அனுமதிச்சிருக்கிறார் அப்படின்னு நினச்சா, இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், உன்னை இந்த வழியை நான் நடத்தினாதான் உனக்கு விரோதமாக எழும்புற இந்த சத்ருவை நான் அதம் பண்ண முடியும், உனக்காக யுத்தம் நான் பண்ண முடியும். யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருந்து நான் செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீர்கள்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போறார். விசுவாசத்தோடு ஏசப்பா கூட கையை பிடிச்சு நடந்து போங்க. இன்னைக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.